திறக்க வரப்போன் எவளோடு கட்டி புரண்டு கொண்டிருந்தான், எவள் கூட பாட்டு பாடி கொண்டிருந்தான், அதற்கு எவ்வளவு பணம் வாங்கினான் சொல்லுவீங்களா? அவன் நோன்பு திறக்க வரானா, அதுக்கு ஒரு 4 பாய் வேற நிற்கிறேன். கேட்டேன், நான் கேட்டேன், ஏன்பா இது நியாயமானு கேட்டான். அவன் சொல்றான், எல்லா இடத்துலையும் நாங்கள் 4 4 பேர் இருப்போம், யார் நல்லது, இதுக்கு எச்ச சோறு தோணலாண்டா, எச்ச சோறு தோணலாண்டா, எச்ச சோறு தோணலாண்டா.
மட்டும் ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு ஓட்டு வங்கியா மட்டுமே நீங்க வந்து அவர்கள் முதுகுல சவாரி செய்யக்கூடிய ஒரு குதிரை பாகனா இருக்கீங்களே தவிர எங்களை வந்து பொறி சுத்துற கழுதையா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, கழுதை ஒரு நாள் எட்டி உழைச்சிச்சு அப்படின்னு சொன்னா அது எங்க உழைக்கணும் உங்க எல்லாருக்குமே தெரியும். கழுதைக்கு கால் எங்க எட்டும்? முக்கியமான இடத்துல எட்டும். அதுக்கப்புறம் எதுவுமே வேலை செய்யாது. அதே மாதிரி தான் திராவிட மாடல் வேலை செய்யாது. இந்த பேச்சுக்கு உடனே எம்எல்ஏ வந்து அதுக்கு உண்டான வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிக்கணும். பேசினவர் மீது கம்பல்சரி வந்து சட்ட நடவடிக்கை எடுத்து மதத்துறை சட்டத்தை பேசி அமைதியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல அவர் வந்து இன்னைக்கு மத கலவரத்தை உண்டாகும் வகையில கொச்சைப்படுத்தி அவங்க எல்லாம் வந்து எச்ச சோறுங்கன்னு சொல்றாரு. யாரு எச்ச சோறு? எங்க ஓட்டை வாங்கி நிக்கிற நீங்க எச்ச சோறா இல்ல நாங்க எச்ச சோறா அப்படின்றத வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல்ல இஸ்லாமியர்கள் ஓட்டை வாங்குற யாருங்க எச்ச சோறு? பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு பதில் சொல், பதில் சொல். தரம் தாழ்ந்து பேசும் கனிமான கிருஷ்ணமூர்த்தியை உடனடியாக கைது செய், கைது செய், கைது செய். கிருஷ்ணமூர்த்தியை கைது செய். கொச்சைப்படுத்தாதே, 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 கொச்சைப்படுத்தாதே. இஸ்லாமியர்களை கொச்சைப்படுத்தாதே. அநாகரிகமான முறையிலே, அநாகரிகமான முறையிலே பேசக்கூடிய பேச்சாளர்களை உடனடியாக கைது செய்.